ஜார்க்கண்ட் மாநிலம் ஜம்ஷெட்பூர் டாடா நகர் ரயில் நிலையத்தில் வந்தே பாரத் ரயில் சேவையை காணொலி மூலம் பிரதமர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பிரதமர் narendramodi ஜார்க்கண்ட், குஜராத் மற்றும் ஒடிசா ஆகிய 3 மாநிலங்களில் இன்று முதல் 3 நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். முதற்கட்டமாக ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சி சென்றடைந்த பிரதமர் விமான நிலையத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் ஜம்ஷெட்பூர் செல்ல திட்டமிட்டிருந்தார். இந்நிலையில் ராஞ்சியில் கடும் மழை மற்றும் வெளிச்சமின்மை காரணமாக அவரது ஹெலிகாப்டர் பயணம் ஒத்திவைக்கப்பட்டது. இதையடுத்து காணொலி மூலம் டாடா நகர் பட்னா இடையே இயக்கப்படும் வந்தே பாரத் ரயில் உட்பட 6 ரயில் சேவைகளை கொடியசைத்து பிரதமர் தொடங்கி வைத்தார். பின்னர் 660 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு ரயில்வே திட்டங்களுக்கும் காணொலி மூலம் அடிக்கல் நாட்டிய பிரதமர் முடிவுற்ற திட்டங்களை நாட்டிற்கு அர்ப்பணித்தார். நாட்டின் மிகப்பெரிய பொது சேவை ஒளிபரப்பு நிறுவனமான தூர்தர்ஷன் இன்று 66வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. 1959ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி தொடங்கப்பட்டதிலிருந்து இந்திய ஊடகங்களில் ஒற்றுமை, கலாச்சாரம் மற்றும் கல்வியை வளர்த்து வரும் தூர்தர்ஷன் அதே வேளையில் தேசத்தின் குரலாக சேவையாற்றுவதிலும் மகத்தான பணியை மேற்கொண்டு வருகிறது. பல தசாப்தங்களாக தொழில்நுட்பம் மற்றும் பார்வையாளர்களின் ஈடுபாடு ஆகியவற்றில் மகத்தான மாற்றங்களை கண்ட தூர்தர்ஷன் அதே நேரத்தில் பொது சேவை ஒளிபரப்புக்கான அதன் உறுதிப்பாட்டை இன்றும் உறுதியுடன் மேற்கொண்டு வருகிறது. 35 செயற்கைக்கோள் சேனல்களை இயக்கும் நெட்வொர்க்காக தூர்தர்ஷன் வளர்ந்துள்ளது. இன்று தனது 66வது ஆண்டில் நுழையும் தூர்தர்ஷன் புதுமை, உள்ளடக்கம் மற்றும் உத்வேகம் ஆகியவற்றின் பயணத்தை தொடர்ந்து மேற்கொள்ள உள்ளது. பொது சேவைக்கான அர்ப்பணிப்புடன் இந்தியாவின் பன்முகத்தன்மை, பாரம்பரியம் மற்றும் முன்னேற்றத்தின் கலங்கரை விளக்கமாக தூர்தர்ஷன் விளங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. 65 ஆண்டு நிறைவு என்ற மைல்கல்லை நினைவு கூறும் வகையில் டிடி நேஷனல் தொலைக்காட்சியில் தில்சே தூர்தர்ஷன் DD at 65 என்ற சிறப்பு நிகழ்ச்சி ஒளிபரப்பானது. பிரபல பாடகரும் பத்மஸ்ரீ விருது பெற்றவருமான கைலாஷ்கர் இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார்.
ஓணம் பண்டிகையை ஒட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், அறுவடையை குறிக்கும் திருநாளான ஓணம் பண்டிகை கேரளாவின் பாரம்பரியம் மற்றும் மரபுகளை கொண்டாடும் தருணம் என்று குறிப்பிட்டுள்ளார். நாட்டிற்கே உணவளிப்பதற்காக அயராது பாடுபடும் விவசாயிகளுக்கு நன்றி கூறும் திருநாளாகவும் கொண்டாடப்படுகிறது என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த பண்டிகை மக்களுக்கு வளம் சேர்ப்பதாக அமைவதுடன் சமூக நல்லிணக்கத்தை ஊக்குவிக்கும் என்றும் குடியரசுத் தலைவர் கூறியுள்ளார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், கேரளாவின் மகத்தான கலாச்சாரத்தை போற்றும் ஓணம் பண்டிகை மலையாள மக்களால் உற்சாகமாக கொண்டாடப்படுவதாக கூறியுள்ளார். என்றும் அமைதி, செழிப்பு, நல்வாழ்வு நிலவட்டும் என்றும் தமது வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், அனைவரின் வாழ்விலும் மகிழ்ச்சியும் வளத்தையும் இந்நாள் தரட்டும் என்றும் கூறியுள்ளார்.
மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அண்ணாதுரையின் 116வது பிறந்த நாளை முன்னிட்டு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் மரியாதை செலுத்தினர். சென்னை அண்ணா சாலையில் அமைந்துள்ள அண்ணா சிலையின் கீழ் வைக்கப்பட்ட உருவப்படத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அமைச்சர்கள், சென்னை மேயர், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இதேபோல் எதிர்க்கட்சித் தலைவரும் அஇஅதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமியும் அண்ணா உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அக்கட்சி நிர்வாகிகள் இதில் பங்கேற்றனர். காஞ்சிபுரம் அண்ணா நினைவு இல்லத்தில் உள்ள சிலைக்கு தமிழக அரசு சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டது. அமைச்சர் தாமோ அன்பரசன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். திமுக மற்றும் அஇஅதிமுக கட்சியினர் இனிப்பு வழங்கி அண்ணா பிறந்தநாளை கொண்டாடினர். கிழக்கு மற்றும் மத்திய ஐரோப்பிய நாடுகளில் பெய்து வரும் கனமழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. ருமேனியா மற்றும் செக் குடியரசில் இதுவரை பல்லாயிரக்கணக்கான வீடுகள் வெள்ளத்தால் சேதமடைந்தன. ருமேனியாவின் கலாட்டி மாவட்டத்தில் 4 பேர் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தனர். இங்கு சுமார் 5000 வீடுகள் சேதமடைந்துள்ளதுடன் சுமார் 25,000 மக்கள் மின்சாரம் இல்லாமல் தவித்து வருகின்றனர். இதனிடையே போலந்து, ஸ்லோவேக்கியா, ஹங்கேரி, தெற்கு ஜெர்மனி மற்றும் ஆஸ்திரியாவின் சில பகுதிகளும் இனிவரும் நாட்களில்